ஆதார் கார்டோட மொபைல் நம்பர் இணைக்காதவர்கள் எப்படி பிவிசி கார்டு ஆர்டர் பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் போடுறேன். கூகுளில் போய்ட்டு UIDAIன்னு செலக்ட் பண்ணுங்கள். அது ஃபஸ்ட்லேயே வரதை செலக்ட் பண்ணிங்க. இதில் இங்கிலீஷுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் பாருங்கள், ஆர்டர் ஆதார் கார்டுன்னு சொல்லிட்டு இருக்குங்க, பிவிசி ஆதார் கார்டுன்னு. அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் கார்டுடைய நம்பர்லாம் இதில் செலக்ட் பண்ணி என்ட்ரி பண்ணுங்கள். செட் பண்ணிட்டு கீழே கேப்சா லெட்டர் அப்படியே என்ட்ரி பண்ணிடுங்க. ரெண்டு பாருங்கள், உங்கள் மொபைல் நம்பர் இல்லையா, அதை டிக் பண்ணிட்டு கீழே உங்கள் மொபைல் நம்பரு கையில் என்ன மொபைல் நம்பர் இருக்குதோ அந்த மொபைல் நம்பரை வந்து என்ட்ரி பண்ணுங்கள். பண்ணிட்டு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்துட்டு அந்த ரவுண்டு டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகேன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு கட்ட சொல்ல, அந்த அமௌண்ட்டு கட்டுறதுக்கு 50 ரூபா. அதை செலக்ட் பண்ணிட்டு ஓகே பண்ணிட்டு எந்த ஆப்ஷன் இருக்குதோ அதில் ஆப்ஷனில் நீங்கள் பணத்தை 50 ரூபா கட்டிடுங்க. கட்டிட்டு உங்களுடைய அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட அமௌண்ட் டெபிட் ஆகிட்டு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடுச்சு பாருங்கள். உங்களுடைய ஆதார் கார்டு வந்து அந்த பிவிசி ஆதார் கார்டு வந்து உங்களுடைய வீட்டு முகவரிக்கு வீட்டுக்கே வந்துடும். Okay, thank you.